Top News.
Paneerselvam மீது விசாரணை கமிஷன் அமைக்கப்படும், தினகரன் பரபரப்பு பேச்சு. ஓ.பன்னீர்செல்வம் மற்றும் அவரது குடும்பத்தினர் வெளிநாடுகளுக்கு சென்று வருவது குறித்து விசாரிக்க விசாரணை கமிஷன் அமைக்கப்படும் என அதிமுக துணை பொதுச் செயலாளர் தினகரன் கூறியுள்ளார். திருவண்ணாமலையில் நடைபெற்ற ஜெயலலிதா பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட அதிமுக துணை பொதுச் செயலாளர் தினகரன் பேசிய போது கூறுகையில், பன்னீர்செல்வம் தமிழகத்தின் முதலமைச்சராக 72 நாட்கள் இருந்தபோது சிபிஐ விசாரணை கோராமல் தற்போது மட்டும் விசாரணை கோருவது சரியாக இல்லை. ஜெயலலிதா மரணம் குறித்து சிபிஐ விசாரித்தால் தண்டிக்கப்பட வேண்டிய முதல் குற்றவாளி பன்னீர்செல்வம் தான். விரைவில் ஓபிஎஸ் மற்றும் அவரது குடும்பத்தினர் வெளிநாடுகளுக்கு சென்று வருவது குறித்து விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டு தீவிர விசாரணை நடத்தப்படும் என்று கூறினார். கூட்டத்தில் தினகரன் பேசிக் கொண்டிருக்கும் போதே கூட்டத்திற்கு வந்திருந்த பொதுமக்கள் கலைந்து சென்றதால் அங்கு போடப்பட்டிருந்த நாற்காலிகள் வெறிச்சோடி காணப்பட்டன. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய டாப் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.